அரியலூரில் அனைத்து தொழிற்சங்கம் கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு அனைத்து மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் நாடு தழுவிய போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 150 ஆண்டுகளுக்கு மேல் போராடி பெற்ற தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்களை ஒன்றிய பாஜக மோடி அரசு தொழிலாளர்களின் அடிப்படை சட்ட உரிமைகளை பறித்தும் கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு சாதகமாகவும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய 2020 செப்டம்பர் 22 தொழிலாளர் வர்க்கத்தின் கருப்பு தினமாக கடைபிடிப்போம் என்றும் 4 தொழிலாளர் சட்ட திருத்த தொகுப்புகளை திரும்ப பெற வலியுறுத்தியும் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சிறைச்சாலை சித்திரவதை திருத்திய சட்டங்களை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய மோடி அரசை கண்டித்து நிரப்பிடு, நிரப்பிடு, காலி பணியிடங்களை நிரப்பிடு, உருவாக்கு, உருவாக்கு, வேலை வாய்ப்பை உருவாக்கு, விவசாய விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை.
இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் தண்டபாணி, மாவட்ட செயலாளர்கள் மகேந்திரன், துரைசாமி, ராமசுவாமி உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.